என் பேர் பூமா சிவராமகிருஷ்ணன். நான் பெங்களூர்லேருந்து வரேன். ஆம், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலமாக இங்கே ஆழியாரில் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வந்தது. ஆம், ஆழியார் அப்போலேருந்து எனக்கு ஆழியார் போகணும் போகணுன்னு ரொம்ப ஆசை. அதுலேருந்து நான் வந்து மகரிஷிட்ட எண்ணம் போட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ஆழியார் போகணும் போகணும் டெய்லி எண்ணம் போட்டோடனையும் அது ரொம்ப வலிமை மிகுந்ததாகி நான் இங்கே வந்திருக்கேன். என்னோடய கணவரால் தான் இங்கே நான் வந்தேன். ஆம், இங்கே என்ன அனு அனு இந்த ரம்யமான சூழ்நிலையில் அனுபவம் மிகுந்த பேராசிரியர்கள், அதுலேயும் குறிப்பாக ஒரு ஒரு செஷனுக்கும் ஒரு ஒரு ஆசிரியர் வந்து நமக்கு சொ வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப அப்படியே ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இதை நம்ம ஃபாலோ பண்ணணுன்னு ரொம்ப தோணித்து இங்கே இங்கேயே தங்குமிடம் ஆம், இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி உணவு அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுனால ரொம்ப நல்லா ம், இந்த வகுப்புலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடிஞ்சது, எல்லாத்தையும் கவனிக்க முடிஞ்சது. அம், இந்- இ- இந்த இந்த இது வந்ததுனால நான் ரொம்ப பயனடைஞ்சேன்னு சொல்லணும். இதில் எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.